நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழகத்தில் ரோட்ல கொடுக்க வேண்டிய நிலைமை இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலுல வந்து சென்னை லயோலா கல்லூரி முன்னாள் சேர்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம். கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு ஆய்வுகள் எதிர் விட்டுருக்கேன். இன்றைக்கு காவல்துறை என்னை வந்து இந்த மாதிரி ஒரு சர்வே விடப்படக்கூடாதுன்றது சட்ட தேர்தல் ஆணையம் என்ன சொல்றதுன்னா பதினாறாம் தேதி வரையும் தேர்தல் ஆணையம் வந்து சர்வே விடலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலை தமிழகத்தில் இன்றைக்கு கோயம்புத்தூர் வந்து தமிழகத்தில் இருக்கிற அனைத்து தலைவரும் தேசிய இருக்கிற தலைவர் அனைத்தும் உற்று நோக்க பார்க்க தேர்தல். அப்படி இருக்கிற போது இந்திய அரசியல் ஜனநாயக என்ற IDPS நிறுவனம் சார்பில் இந்த தேர்தலை நாங்கள் பதிவு செய்ய நோக்கத்திற்காக இந்த கிட்டத்தட்ட பத்து நாட்களாக ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அதனுடைய முடிவு இன்னைக்கு வெளியிடுறோம். இதுல வந்து இன்னைக்கு காவல்துறை வந்து இன்னைக்கு வெளியிடப்படக்கூடாது, ரத்து செய்யப்படும் சொல்றது மிக கண்டிக்க விஷயம். இது ஜனநாயக நாட்டில் வாழ்றோமா இல்ல சர்வ வாழ்றோமா கேள்விக்குறியா இருக்கு. இன்னைக்கு ரோட்ல வந்து கொடுக்க வேண்டிய நிலைமை இருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல தொடங்கி இதுவரை இந்த மாதிரி நிலைமை நடந்தல. இது வந்து சர்வதேகத்தினுடைய ஆட்சியை தான் நான் பார்க்கப்படுறேன். இதுதான் இந்த கோயம்புத்தூர் தொகுதியினுடைய கலாய்வு முடிவு வெளியிடப்பட்டிருக்கேன். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளையும், கணபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு புள்ளி நான்கு சதவீதமும், பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் அதிமுகவும், ஆறு புள்ளி எட்டு களமணி அவர்களும், அதர்ஸ் வந்து ரெண்டு புள்ளி நான்கு. இன்றைக்கு சவாலிட்டு சொல்கிறேன், என்னை இந்த அளவுக்கு மனவேதனைப்படுத்திய காவல்துறை மூலமாக சொல்கிறேன், இந்த இந்த வர தேர்தலில் தமிழகத்தில் இல்லாத அளவிற்கு ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் பாரதிய ஜனதாவுடைய அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறும் என்பதை நான் உறுதி பண்ண, இல்லைன்னா என் நிறுவனத்தை கழிச்சிட்டு போறேன். எப்போ ஒரு காவல்துறை இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமை நடைபெற்றாங்களோ இன்றைக்கு நான் சொல்கிறேன், என் நிறுவனத்தின் மூலமாக சவால் விட்டு சொல்கிறேன், வருகிற தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் பாஜகவுடைய அணி வெற்றி பெறும் என்பதிலே உண்மையாக சொல்கிறேன். கிட்டத்தட்ட என்னுடைய ஆய்வு நாற்பத்தெட்டு ஆய்வுகள் விடப்பட்டிருக்கேன். ஆனா இன்னும் இரிட்டேட் பண்ணி என்ன மனசை சங்கடப்படுத்துற ஒரு விஷயத்தை காவல்துறை செஞ்சிருக்கு. இந்த கோயம்புத்தூர் தொகுதி பாஜக வெற்றி பெறும், மக்கள் எல்லாமே ஆர்வமா இருக்காங்க, ஓட்டு போட தயாரா இருக்காங்க. பாஜகவுடைய அண்ணாமலை அவர்கள் முதலிடத்தில் இருக்கிறார். முப்பத்தெட்டு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு நிச்சயமா சொல்றேன், இந்த தேர்தலிலே என்னுடைய ஆய்வு தோட்டா நான் என்னுடைய நிறுவனத்தை கழிச்சிட்டு போறேன். எழுதி வச்சுக்க, நாவுக்கர் சொல்லிட்டு போறேன்.
இப்போ இப்போ வந்து இந்த ஆய்வு வந்து எவ்வளோ பேர் எடுத்தீங்க?
நாலாயிரம் நபர்களை சந்திக்கப்பட்டிருக்கோம். கிட்டத்தட்ட பத்து நாளா தொகுதி வாரியாக சிங்கநல்லூர், பல்ல பல்லடம், கவுண்டபாளையம், கோவை தெற்கு, கோவை நார்த்து, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு தொகுதியில நான் கலாய்வு மேற்கொள்ளப்பட்டு கவுண்டபாளையம் உட்பட இந்த ஆறு தொகுதியிலும் மேற்கொள்ளப்பட்டு நாலாயிரம் நாலாயிரம் மூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தோரு நபர்களை சந்திக்கப்பட்டிருக்கோம்.
தொகுதி வாரியாவா இல்ல?
சந்திக்கப்பட்டு விடப்பட்ட ஆய்வு. இந்த இந்த ஆய்வு நிச்சயமாக வெற்றி பெறும். இந்த ஆய்வு வெற்றி பெறனா என்னுடைய IDPS நிறுவனத்தை நான் கழிச்சு போறேன். எப்ப காவல்துறை சொல்றேன், சவால் விட்டு சொல்கிறேன், இது ஜனநாயகத்திற்கு முரண்பான செயல்.
இந்த ஆய்வு எத்தனை நாளா எடுத்துட்டு இருக்கீங்க?
என்னங்க, பத்து நாளா எடுத்துட்டு இருக்கோம்.
இந்த ஆய்வு எத்தனை நாள்? பத்து நாள்.
என்ன ஏஜ் கேட்டகரியில் எடுக்கிறீங்க?
எல்லா வயசு வரையா, பதினெட்டு வயசு, இருபது வயசு, அதுக்கடுத்து முப்பது வயசு கூட்டப்பட்டவங்க, நாற்பத்தஞ்சு வயசு கூட்டப்பட்டவங்க, அறுபது வயசு கூட்டப்பட்ட அனைத்து மக்களையும் சந்திக்கப்பட்டு வாக்கள் தகவல் சேகரிக்கப்பட்டிருக்கோம். அதனுடைய முடிவு தான் இன்னைக்கு வெளியிடப்பட்டிருக்கு. ஏன் இந்த தொகுதியை விடுறேன்னு சொல்லி சொன்னா, தமிழகத்தில் இருக்கிற தேசத்தில் இருக்கிற உன்னிப்பாக பார்க்கப்பட்ட தொகுதி கோவை தொகுதி இருக்கிறது. நான் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த களப்பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற ஒரு நபர். அப்படி இருக்கிற போது இந்த தொகுதியில் யார் வெற்றி பெறுன்ற நோக்கத்திற்காக இன்றைக்கு பதிவிட நோக்கத்திற்காக இன்னைக்கு கோயம்புத்தூர்ல வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். பத்து நாளா வந்து அப்படி வெளியிட்ட போது எங்களை சொந்த உழைப்பை போட்டு சொந்த கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து இன்னைக்கு சேகரிக்கப்பட்டு இன்னைக்கு பதினாறு வரையும் டைம் இருக்கு. பதினாறு டைம் இருக்க போது இன்னைக்கு விடலாம், தவறு கிடையாது. பதினாறாம் தேதிக்கு பிறகு வந்து நாற்பத்தி எட்டு மணி நேரம் கேடு, பதினேழாம் தேதிக்கு பிறகு தான் விடப்படக்கூடாது தேர்தல் ஆணைய ரூல்ஸ். அப்படின்ற போது காவல்துறை வந்து திட்டமிட்டு பிரஸ் கிளப்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரத்து செய்யணும், எங்களுக்கு தெரியாம ரத்து செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து இந்த இதை வெளியிடப்படக்கூடாதுன்னு சொல்றதுல ரோட்ல இருந்து இன்னைக்கு வெளியிட்டு இருக்கு. இதுதான் ஜனநாயகத்தினுடைய நட்சத்திரமா இருக்கு. இதுதான் நாடு, இதுதான் Tamil Nadu democracy of Tamil Nadu election.
இப்போ நீங்கள் தேர்தல் அறிக்கை வெளியிடுறதுக்கு முன்னாடி
இது வந்து நீங்க நீங்க வந்து கட்சி சார்பற்றவர்களா இல்ல?
எந்த கட்சி? I P S நிறுவனம் சார், பிரைவேட் லிமிடெட் சார், தனியார் நிறுவனம் சார்.
இப்போ நீங்க பாஜக ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி தான் பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல வேதனை அளிக்க நான் காவல்துறை சார்.
உங்க அது கரெக்ட்,
சார் ஒரு விஷயம்னா ஒரு மனிதன் உணர்ச்சி தோணக்கூடாது. காவல்துறை அதிகாரி வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு ஆய்வு விட்டுருக்கேன். இதுவரை எனக்கு தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நடந்ததில்லை.
இல்ல அதை சொல்லல நாங்க. நீங்க அப்படி சொல்ல, நீங்க கருத்து கணிப்பு மட்டும்தான் நீங்க சொல்றீங்க.
இல்ல வருத்தமாண்ணா அண்ணே, வருத்தமாண்ணா.
அண்ணாமலை தான் ஜெயிப்பார், பாஜக ஜெயிப்பாரு அப்படின்னு சொல்றது ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி இருக்கு.
இல்ல அண்ணே ரோட்ல வந்து நிக்க அண்ணே, அண்ணே ரோட்ல வந்து நிக்க கூடாதுன்னு சொல்லக்கூடாது அண்ணே.
அதுக்காக இல்ல, அதுக்காக சொல்றேன்.
அண்ணே பிரஸ் கிளப் நான் காசு கட்டிருக்கேன், என் சொந்த காசு கட்டிருக்கேன், பிரஸ் கிளப்ல புக் பண்ணிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறு தேதி டேட் இருக்கேன். நான் பதினேழாம் தேதிக்கு பிறகு நாற்பத்தி எட்டு மணி நேரம் அவகாசம் இருக்கு, அதுக்கு பண்ண விடக்கூடாதுண்ணே. இன்னைக்கு விடுறப்ப ரோட்ல இருந்து கொடுக்குற வேதனை வழி எனக்கு உணர்ச்சி இருக்குல்ல, எனக்கு கோபமா வராதா? என் சுயமரியாதை டச் பண்ற விஷயமா இல்லையா? அப்புறம் அந்த வேதனை வந்து உங்ககிட்ட பகிர்ந்து விடுறேன்.
இல்லை
ஆனா வேற பிரஷர் ஆனா வேற பிரஷர்னால வந்துட்டு இந்த மாதிரி கருத்து கணிப்பு விடக்கூடாதுன்னு சொல்றாங்களா, எப்படி நினைக்கிறீங்க?
ஏற்கனவே ஏற்கனவே சென்னையில கொடுத்தப்ப.
ஆமா, நேத்து துன்புறுத்தல், நேத்து இருந்து துன்புறுத்தல், நேத்து இருந்து தொலை போன்ல அத்தனை டார்ச்சர். இது நான் என்ன கேட்கிறேன், நான் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து விடுறேன். சோ இன்னைக்கு விடுறப்ப மட்டும் ஏன் அப்படி பாக்குறீங்க? எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது. நான் வந்து இருக்கிற ஃபேக்டர் சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி நாலுல திமுக வெற்றி பெற சொன்ன வெற்றி பெறாம போச்சா? போன சட்டமன்றத்தில் திமுக வெற்றி பெற வெற்றி பெறாம போச்சா? போன எம்பி எலெக்ஷன் திமுக வெற்றி பெற வெற்றி பெறாம போச்சா? அஞ்சு மாநிலத்தில் சொல்ற வெற்றி பெறாம போச்சா? ஈரோடு எலெக்ஷன் சொன்ன வெற்றி பெறாம போச்சா? அத்தனை ஆய்வும் நான் நம்பர் ஒன்னா இருக்க போது இதெல்லாம் நம்பர் ஒன்னா இருக்குன்னு வெளியிடறதுக்கு என்ன தப்பு இருக்கு? இங்க மட்டும் என்ன அரசியல் இருக்கு? இதுவரை இருபத்தி நாலு வருஷம் இல்லாததுக்கு புதுமையா இருக்கு எனக்கு. ரோட்ல நிக்க வேண்டிய ஒரு சர்வேவை ரோட்ல கொடுக்க வேண்டிய நிலைமை இன்னைக்கு உருவாயிருக்குன்னா இது ஜனநாயக நாட்டை வாழ்றோம், அது வேதனையா இருக்கிறேன்.
இப்போ நீங்கள் வந்து
சோ இருந்தாலும் இந்த ஆய்வு கிட்டத்தட்ட பத்து நாட்களாக ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் இன்றைக்கு முறையாக வயது வாரியாக ஆண்கள், பெண்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள் மற்றும் ஏனைய நபர்களை அனைவரும் சந்திக்கப்பட்டு எடுக்கப்பட்ட தரவுகளை இன்றைக்கு ஊடகத்தின் வாயிலாக விடப்பட்டிருக்கிறோம்.
இப்போ நீங்கள் கட்சி சார்பற்றதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் உங்களோட அந்த ப்ரெஸ் மீட்டை வந்து பாஜகவினர் தான் அதிகமாக பகிர்ந்துருக்காங்க.
இல்ல அப்படி கிடையாதுங்க. நாங்க எல்லா குரூப்லயும் போறோம். என்கிட்ட குரூப்ல ஆயிரம் ரிப்போர்ட்ஸ் சொல்ல ஆயிரம் பேர் இருக்காங்க. எல்லா நண்பர்களும் கூட என் குரூப் இருப்பீங்க. அது எல்லா குரூப்லயும் போடப்பட்டிருக்கு. பாஜக திமுக, அதை திமுக சொன்னா திமுக சொம் பண்ணுவான், அதிமுக சொன்னா அதிமுக சொம் பண்ணுவான், பாஜக ஜெயிக்குன்னு சொன்னா பாஜக சொம் பண்ணுவான். அதாவது இந்த ஜனநாயகத்துல யார் ஒருவரும் நேர்மையான கருத்துக்களை பதிவிடப்பட பதிவிட்டா உடனே யாரோ சரம்னு சொல்லுவாங்க. இதுல கிட்டத்தட்ட சார் நான் அப்படி சொல்ல போனா போன ஈரோடு எலெக்ஷன் திமுக ஜெயிக்குன்னு சொன்னேன், அதே மாதிரி எம்பி எலெக்ஷன் திமுக ஜெயிக்குன்னு சொன்னேன், போன சட்டம் எலெக்ஷன் திமுக ஜெயிக்குன்னு சொன்னேன். இன்னைக்கு இந்த தொகுதி சொன்னா மட்டும் சார் ஏன் சார் இவ்வளவு அரசியல்? எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது
இல்லை, இப்போ நீங்க இந்த பத்து நாளுக்குள்ள எடுத்திருக்கீங்க. இந்த பத்து நாளுக்குள்ளதான் இந்தியாவுடைய அரசியல் மாற்றமே தலைகீழா மாறி இருக்கு. காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை ஒரு பெரிய கவர்ச்சிகரமா மக்கள் மத்தியில பேசப்படுது. கோவையில அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டாலின் ராகுல் இல்ல ஸ்டாலின் ராகுல் இவங்கெல்லாம் பங்கெடுத்த பொதுக்கூட்டம் அது ஒரு பெரிய அசைவை கொடுத்துருக்கு.
சார். நேற்று வரையும் நாங்கள் ஆய்வு எடுத்திருக்கோம்
அப்ப நீங்க பத்து நாளைக்கு உள்ள இந்த விஷயம் அப்படியே சேஞ்ச் ஆகாம இருக்கு அப்படிங்கிறது.
இல்ல இல்ல அப்டேட் எடுத்துக்கோ சார். என்னுடைய இந்த இது சேஞ்ச் ஆச்சுன்னா என்னுடைய IDPS தனியார் நிறுவனம் சார், சும்மா இல்லை, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி, நான் கழிச்சு போடுவேன். சரிங்களா? இருபத்தி நாலு வருஷம் இந்த ஃபீல்டு இருக்கேன்.
அதுக்கப்புறம் யாரும் தேட மாட்டாங்களே. அதுக்கப்புறம் உங்களை யாரும் தேட மாட்டாங்களே.
என்ன சார்?
இப்ப நீங்க வெளியிட்டு
சார் இல்லை சார், நான் நான் ஃபீல்டு இருக்கிற ஆளு. நீங்கள் சராசரி நபரா யாரோ வேற நபரா பேச வேண்டாம்.
இதுவரை வெளியே வருது.
ரெண்டாயிரத்தி சார் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து இருக்கிற நபர் நான். நான் என்னை யாரும் தெரிஞ்சுட்டு பேசுங்க. நான் போன எம்பி எலெக்ஷனில் சாதாரண ஒரு நாலு எலெக்ஷன் சொல்கிறேன். போன எம்பி எலெக்ஷன் திமுக கூட்டணி ஜெயிச்சு விக்கிமீடியாவில் போய் பாருங்க, பண்பாடு மக்கள் தொடர்பு பாருங்க, நம்பர் ஒன் நான் தான். அதே மாதிரி போன சட்டம் எலெக்ஷன் சொன்னேன், நூற்றி முப்பது சொன்ன நூற்றி முப்பது திமுக ஜெயிச்சா இல்லையா? அதே மாதிரி ஈரோடு எலெக்ஷன் சொன்னேன், ஜெயிச்சா இல்லையா? அப்போ திமுக இல்ல நானே. இப்போ நான் கொடுத்த பாஜக சொல்றதா? இப்படி சொன்னா அப்படி சொன்னா இப்படி பேசுறதா?
இல்ல, இப்போ சென்னையில சென்னையில நாற்பது தொகுதிக்கு ரிலீஸ் பண்ணீங்க.
ஆகவே ஆமா, இங்க ஏன் காரணம் அது அது இல்ல ஏன் காரணம் தமிழகமே உற்று நோக்குகிற, அதாவது தேசிய அளவிலே ஒரு அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவார் தோல்வி பெறுவார் மிகப்பெரிய விஷயம் இருக்கிற போது, ஒரு தனியார் உணவு இருக்கிற போது இதை நான் பதிவு செய்ய விரும்புறேன்.
ஸ்பெசிஃபிக்கா இங்க ரிலீஸ் பண்ண வேண்டிய காரணம் என்ன? மற்ற ஊருக்கு ஏன் போகல அப்படின்ற ஒரு கேள்வி.
இந்த தேர்தலில் இந்த பர்சன்ட் வரும், வெற்றி பெறும் சொல்லி இந்த வெற்றி வந்துச்சுன்னா எனக்கு எதிர்காலம் வருகிற போது நான் அந்த ஆய்வில் நான் முழுமையாக பெற்றவனா இருப்பேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, ஒரு மாதம் ரெண்டு நாள் அல்ல, கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு ஆண்டுகளாக இந்த களப்பணி இருக்கக்கூடிய நபர். அப்படிங்கிற போது இது ஸ்பெசிபிக்கா அண்ணாமலைக்கு நான் வெற்றியா தோல்வியான்ற விஷயத்தை நன்கு ஆய்வு செஞ்சு எடுக்கப்பட்ட காரணத்தினுடைய முடிவு தான் இன்னைக்கு வெளியிடப்படுறோம் இல்லையா? இதுல அரசியல் உள்நோக்கமோ வெளிநோக்கமோ யாருடைய ஆதரவோ எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
இந்த அண்ணாமலை வந்து எந்த அடிப்படையில் ஜெயிப்பாருன்னு சொல்லி எல்லா கருத்து சொல்லியிருக்காங்க.
டெமோக்ரஸி நாடு. மக்களிடம் ஒரு மிகப்பெரிய ஆர்வம் இருக்கிறது, மிகப்பெரிய அளவிலே ஒரு ஈர்ச்சி இருக்கிறது. அதாவது ஜெயலலிதா கலைஞரை பார்ப்பது போல அண்ணாமலையை பார்க்கிறார். அதை பாசு சார், ஒரு மனிதன் சொல்ற சாமானிய எங்களுக்கான இறுதி கடைசி வாய்ப்பு இதுதாங்க இந்த தேர்தல். இதை அண்ணாமலை தேர்தல் எங்களுக்கான மிகப்பெரிய இழப்பு சொல்றேன். அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் இருக்கு. நான் பிரஸ் மீட் கொடுக்குறேன், இன்னைக்கு எடுத்து வச்சுங்க. நாலாம் தேதிக்கு பிறகு நான் இதே வரேன், கோயம்புத்தூர் சந்திக்கிறேன். தப்பா இந்த பர்சனை போச்சுன்னா நீங்க கேளுங்க, நான் உங்களுக்கு கட்டுப்படுறேன். சரிங்களா?
ஏடிஎம்கே பதினெட்டு ஏடிஎம்கே பதினெட்டு புள்ளி அஞ்சா குறைஞ்சிட்டு எதனால?
அவ்வளவுதாங்க. அதாவது ஏடிஎம்கே உடைய ஓட்டெல்லாம் பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு போதுங்க, திமுக இருக்கிற ஓட்டே வந்து பிஜேபி போதுங்க. இந்த தேர்தல் விசிரமான தேர்தலை உருவாக்கும். கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா திமுக இருக்கிற ஓட்டும் பிஜேபிக்கு போகுது, அதிமுக இருக்கட்டும் பிஜேபி போகுது. தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக அண்ணாமலை உருவாக்கி விட்டார். கோயம்புத்தூருடைய நம்பிக்கை மக்கள் பார்க்கறாங்க, ஏழை எளியவர் பார்க்கறாங்க. அதனால இந்த வருகிற தேர்தலில் அண்ணாமலை ஜெயிப்பது உறுதி. இந்த சதவீதம் வரலன்னா நான் ரெண்டு நாள் அஞ்சாம் தேதி உங்களை சந்திக்கிறேன்.
இப்போ ஜாதி அடிப்படையில வந்து நீங்க அந்த உங்க சர்வேல வந்து ஜாதி அடிப்படையில் எடுத்திருக்கீங்க.
என்ன காரணம் சொல்றாங்க எல்லாம்?
அனைத்து சாதி, தேவர் சாதி, நாடார் சாதி, கவுண்டர் சாதி, நாயக்கர் அனைத்து சந்திக்கிறோம். இதை பேசிப்ப kovai கோட்டையிலே அதிமுக கோட்டையில் ஒரு ஒரு நம்ம பாஜகவுடைய இது வந்து அதிகமாக வாக்காளர்கள் ஓட்டு போட தயாரா இருக்கான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளஸ் அமைகிற போது இந்த பர்சை புள்ளிவிவரம் வரும்.
அதிமுக திமுக காரங்க எதுக்காக அண்ணாமலை ஆதரிச்சு ஓட்டு போடுவாங்கங்கிறீங்க?
ஆனா இப்போ சமீபத்துல
இல்ல அந்த மக்கள் வந்து ரெண்டு கட்சி வேண்டாம், திராவிட இயக்கங்கள் உருவாக்கி நான் சொல்லல, எழுபது ஆண்டுகளாக இருக்கிறது. அதிமுக திமுக ரெண்டு ஆட்சி நாங்க பார்த்து விட்டோம். இப்ப ஒரு மாற்றம் தேவை, kovai மக்களுக்கு விடிகாலம் தேவை நோக்கத்திற்காக மக்கள் எல்லாம் முடிவு செய்யப்பட்ட தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கிறது. ஆகவே யார் தடுத்தாலும் யார் பணம் கொடுத்தாலும், காலை கூட ராமநாதபுரத்திலே அறுபத்தி ரெண்டாவது வார்டிலே திமுக ஐநூறு ரூபாய் ஓட்டுக்கு பணம் கொடுக்கப்பட்டிருக்காங்க. இப்படி திமுக பணம் கொடுத்தாலும் அடுத்து அதிமுக பணம் கொடுக்க போறாங்க. யார் கொடுத்தாலும் இங்க தவிர்க்க முடியாத வெற்றியை அண்ணாமலை கண்டிப்பா இது பண்ணுவார்ன்றதை இந்த ஊடகத்துறையில தெரிவிச்சுக் கொள்றேன்.
இல்ல, நீங்க குறிப்பிட்டிருக்கிறதுல வந்து கவுண்டர் சமுதாயம் வந்து அ- அண்ணாமலைக்கு ஆதரவா செயல் சொல்லி கொடுத்துருக்கீங்க. இப்ப ஜாதி அரசியலை வந்து இந்த மேற்கு மண்டல ஜாதி அரசியலே கிடையாது.
இல்ல இல்ல கவுண்டர் கவுண்டர் சமுதாயம் இல்ல, அனைத்து விதமான இல்ல கவுண்டர் சமுதாயம், அதாவது கவுண்டர் சமுதாயம் எப்படின்னு சொன்னா எப்பயும் வந்து வேலுமணி இருப்பதனால உங்க பேசிக்க லோக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா வேலுமணி அந்த ஆதரவு வந்து போகும்னு சொல்ல, அப்படி கிடையாது.
நீங்க கொடுத்துருக்கிறது அந்த
அந்த பார்வை தவறு. இந்த முறை கவுண்டர் சமுதாயத்தில் இருப்பவர்களும் அந்த குழுக்களாக அவர்களுக்குள்ளே பேசப்பட்டு அண்ணாமலைக்கு வாக்களுடைய நோக்கத்திலும் வாக்காளர் இருக்காங்க, நாயுடு சமுதாயத்தில் இருப்பவங்களும் வாக்காளர் இருக்காங்க. எப்படி அண்ணன் ராகுல் காந்தி ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் செய்கிற போது சொன்னாங்களோ அது போல சந்திரபாபுடைய சன் அவர் வந்து இங்க பிரச்சாரம் செய்த போது பாஜக பிளஸாவும் அமைஞ்சிருக்கு. அது ஏன் கேள்வி கேட்கப்பட்டு எனக்கு புரியல. ஆகவே
இல்ல நேற்று நேற்று வந்து கம்மவர் நாயுடு சங்கத்தினர் கூட்டமைப்பினர் வந்து நாங்க பாஜகவுக்கு ஆதரவு கிடையாது, நாங்க வந்து எங்களுடைய சங்கத்தை ஜாதி சேர்ந்தவருக்கு தான் எங்களுடைய ஜாதி சேர்ந்தவருக்கு தான் ஆதரவு கொடுத்துருக்கீங்க.
சங்கங்கள் சார், சங்கங்கள், அமைப்புகள், கட்சிகள் எல்லாம் இருங்க சார், சங்கங்கள், அமைப்புகள், கட்சிகள் எல்லாத்தையும் கடந்து அனைத்து மக்களும் அங்கீகரிக்கிற தலைவராக அண்ணாமலை வந்திருக்கிறார்.
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க வந்து மாற்று
நிச்சயமாக வருகிற இரண்டாயிரத்தி இருபது தேர்தல் பாஜகவுக்கு சாதகமான தொகுதியாக கோயம்புத்தூர் அமையும்.
அதிமுக பாஜகவுக்கு வந்து நகர் நகர்ப்புறத்துல ஓட்டு சதவீதம் எப்படி இருக்கு?
அதாவது பாத்தீங்கன்னா இந்த சிங்கநல்லூர் பகுதிகள், சாரி இது சூலூர் பகுதிகளில் வந்து கொஞ்சம் வீக் ஜோனா இருக்கு. ஓட்டு என்ற போது பாத்தீங்கன்னா பல்லடம் வந்து பீக்கா தூக்கி கொடுக்கும், தெற்கு தொகுதி பீக்கா தூக்கி கொடுக்கும், நார்த் தொகுதி தூக்கி கொடுக்கும். அதுக்கடுத்து கவுண்டம்பாளையம் கொஞ்சம் முன்ன பண்ண வரும், சூலூர் வந்து கொஞ்சம் முன்ன பண்ண வரும்போது இறுதி முடிவு வருகிற போது இந்த புள்ளி விவரத்தோட வெற்றி பெறுவார். நன்றி நன்றி நன்றி.
அவரும்